வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த கட்டடம் low cost commercial function hall. இது வந்து மிகவும் எளிமையான ஒரு கட்டடமாக இருக்கின்றது. இது மாதிரி நம்ம வந்து கட்டடங்கள் கட்டி நிறைய சம்பாதிக்கலாம். இதை பற்றி இன்றைக்கு நம்ம வந்து பேச போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம வந்து க தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னே இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரூஃப் வந்து பாருங்கள், ஒரு ஜிஐ ஷீட் போட்ட ரூஃபு. அதாவது நாலு பக்கம் வந்து ஃபுல்லாக வந்து செவுரு போட்டுட்டு, அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அழகான வாசல் பண்ணிவிட்டு, இதில் வந்து உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சீலிங் வந்து ட்ரெஸ் போட்ட சீலிங்கு. அதில் வந்து பாருங்கள், அதாவது மேங்களூர் டைல்ஸு வந்து ஷோ டைல்ஸு, அதாவது இன்னர் டைல்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவங்க வந்து இன்னர் டைப்பில் கொடுப்பாங்க. சீலிங் டைல்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்கணும். அந்த சீலிங் டைல்ஸ் கேட்டாக்கா நம்ம வந்து அந்த சீலிங்கில் வந்து பாருங்கள் அழகாக வந்து வச்சுருக்குறாங்க. அந்த எளிமையான அந்த தோற்றமே வந்து மிகவும் அழகாக இருக்கின்றது. இது மாதிரி வந்து பல்வேறு வகையான எக்கனாமிக்கல் டைப்பில் வந்து நம்ம பண்ணோன்னாக்கா நிறைய கட்டடங்களை வந்து பண்ணி நம்ம வந்து நிறைய இடங்கள் வந்து சும்மா கிடக்குது. அதை வந்து நம்ம லீஸ்க்கு எடுத்து அழகாக கட்டி இதை வந்து நம்ம வந்து வாடகைக்கு விடலாம் சில ப்ரோக்ராம்ஸ்க்கு. இதில் பாருங்கள், இதில் உட்காந்து உட்காந்து பார்த்தாக்கா எந்த எவ்வளோ வெயில் இருந்தாலும் வந்து அந்த குளிர்ச்சி தன்மை வந்து அப்படியே இருக்குது. அதுதான் ஒரு சிறப்பு. ஏன்னா இதுக்கு மேலே வந்து ஜிஐ ஷீட்டு இருக்கிறதுனால அது மட்டும் இருந்திருந்தாக்கா அதில் கீழே வந்து கீழ்ப்பகுதியில் நம்ம வந்து உட்காரவே முடியாது. அவ்வளோ அனல் வந்து இழுத்து இருக்கும். இங்கே வந்து பார்த்தாக்கா நம்ம வந்து உக்காந்தோன்னா ஏசியே அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சிறப்பான பொருட்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து நிறைய செலவு பண்ணிவிட்டு அதை இன்வெஸ்ட்மெண்ட்டு அதிகமாக பண்ணிகிட்டு போகிறத விட இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை நம்ம கடைப்பிடிச்சோன்னாக்கா நிச்சயமாக வந்து நிறைய பேர் வந்து க அதாவது சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லாமல் வந்து எப்படி செய்யலான்றது தெரியாமல் நிறைய வந்து டைம் வேஸ்ட் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாம் யூஸ் பண்ணாக்கா நிச்சயமாக வந்து அவங்க பலன் பெறுவாங்க. இது மாதிரி வந்து இது இது பாருங்கள், அதாவது நம்ம வந்து ஒரு ஆர்சிசி கட்டடம் பண்ணுறதை விட இது மாதிரி பண்ணிட்டோன்னாக்கா நிச்சயமாக இப்போ வந்து நம்மக்கிட்ட இடம் கூட வந்து ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த இடம் வந்து லீஸில் எடுத்துட்டு நம்ம வந்து அது அந்த மாதிரி வந்து லோ காஸ்ட்டில் பண்ணிவிட்டு சம்பாதிச்சுட்டு நம்ம வந்து சம்பாதிக்கலாம். அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு யாருக்கு நிலம் இருக்குதோ அந்த நேரத்தில் அவங்களுக்கும் வந்து அது ஒரு இன்கமாக இருக்கும். ஸோ இதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டேன். அதே நேரத்தில் பாருங்கள், நமக்கு வந்து சுற்றி வந்து கார்டன் எல்லாம் பண்ணோன்னாக்கா சில ஒரு சில நேரத்தில் வந்து ரிசார்ட்ஸ் மாதிரி ஆகிடும். ஸோ அது மாதிரியெல்லாம் நம்ம பண்ணலாம். ஸோ ஷோ பண்ணுறதுல தான் இருக்குது, கார்டனிங் பண்ணுறதுல தான் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வந்து எளிமையாக இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் வந்து பண்ணிவிட்டு நிறைய செலவு பண்ணிவிட்டு வருமானம் வராமல் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கிற இடத்துக்கு தான் வந்து வர்றாங்க. பொழுதுபோக்குக்கோ இல்லை ஒரு நிகழ்ச்சிகளுக்கோ வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கிற இடத்துல தான் வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்லாம் வந்து இருக்குது, நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்தணும், எல்லாருக்கும் புரிய வைக்கணும், அவங்க வந்து செயல்படணும். அதே நேரத்தில் இதை வந்து ஒரு வருமானத்தை வந்து உண்டாக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தோடு நான் வந்து இந்த பதிவு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், இந்த எளிமையான ஒரு விண்டோ இதில் பாருங்கள், வெளியிலேருந்து எந்த பூச்சியும் பொட்டும் வராமல் இருக்கிறதுக்காக அந்த தகடு ஷீட் வந்து திக் ஷீட்டு, அந்த ஷீட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து விண்டோ மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கா அதை வந்து தொற அதாவது இதில் வந்து ஸ்லைடிங் டோ டோர் அதாவது மிரர் டோர் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து தள்ளிட்டோன்னாக்கா காற்று வருது, நல்ல சில்லுன்னு காற்று வருது. அப்படி சப்போஸ் நைட்டில் வந்து நமக்கு குளிர் எடுத்ததுனாக்கா அந்த ஷட்டரெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோன்னாக்கா ஏர் டைட் ஆகிடுது. ஸோ நமக்கு மேலே ஃபேன் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து காற்று வேணும்னா கூட நமக்கு வந்து எளிமையான முறையில் வந்து அந்த விண்டோஸ் எல்லாம் இருக்குது. நிறைய கம்பியெல்லாம் போட்டு ராடெல்லாம் வச்சு விண்டோ எல்லாம் தயார் பண்ணி அது மாதிரி எதுவும் இல்லை. இதில் வந்து வெறும் சிம்பிளாக தான் இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லாம் சிம்பிளாக நம்ம வந்து பொருட்கள் வாங்கி பயன்படுத்தணுன்னாக்கா நிச்சயமாக நம்ம வந்து வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்களை பொறுத்து நம்ம வந்து செயல்படலாம். நம்மக்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை பொறுத்து நம்ம வந்து செயல்படுத்த படுத்தலாம். அதே நேரத்தில் வந்து நிறைய செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. குறைந்த கட்டணத்து குறைந்த செலவுலேயே நம்ம வந்து அதிகமாக ச சம்பாதிக்கலாம். அது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து பலருக்கு வந்து தெரியாது. ஸோ இது வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது மாதிரி வந்து கட்டிடங்கள் கட்டி பலன் பெற வேண்டும். அவங்க வந்து இடம்லாம் வச்சுன்னு இருப்பாங்க, அதை வந்து பயன்படுத்தாமல் ஒரு புதர் மண்டு இருக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் செலவு பண்ணிவிட்டு பண்ணோன்னாக்கா நிச்சயமாக நிறைய சம்பாதிக்கலாம். அதுக்கான ஒரு வழியை வந்து நம்ம தேடணும். அப்போ தான் வந்து அதை வந்து பயன்ப நாலு பேருக்கு வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இது மாதிரி வந்து நீங்களும் வந்து முயற்சி பண்ணி இது மாதிரி கட்டடங்கள் கட்டி நீங்கள் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்றது நான் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி வந்து பல்வேறு வீடியோக்களை நீங்கள் வந்து பார்க்கணுன்னு சொன்னாக்கா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye, see you, take care.